வணக்கம் சொல்லுங்களே. சாதம் சப்பாத்தி ரெண்டுக்கு ஏற்றமான ஒரு பொரியல் பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து காலிஃப்ளவர் வந்து கொஞ்சமாக எடுத்து அதை இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நான் காலிஃப்ளவர் இது கூட சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுவோம். ஏன்னா இதில் வந்து பூச்சி அழுக்கு இதெல்லாம் இருந்துச்சுன்னா ரிமூவ் ஆகிடும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பொரியலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவையான பொருள்னால் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பில்லை, மூணு பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சீச்சிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பூண்டு தட்டி சேர்க்குறதுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் மட்டர் எடுத்து வச்சுருக்கேன். கிடைக்கலன்னா நீங்கள் அந்த பொருட்கள் மட்டும் சேர்த்து செய்யலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகமும் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை வதக்கி விடுங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம உருளைக்கிழங்கு அப்புறம் வந்து ஃப்ரெஷ் பட்டாணி இருக்குல்ல, மட்டர் இருக்குல்ல, அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம பொடியும் சேர்த்துடலாம். மல்லித்தூள் சேர்த்துருக்கேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அரை டீஸ்பூன் வந்துட்டு மிளகாத்தூள். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம வந்துட்டு காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்கு அந்த பட்டாணி வந்து ரெண்டு வேகணும். காலிஃப்ளவர் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சுடுதண்ணியில் போட்டு தான் எடுத்து வச்சுருக்கோம், அது வெந்திருக்கும். அதனால் இது ரெண்டும் வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுருந்தோம், வெந்துருச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும். சப்போஸ் உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு அஞ்சு நிமிஷம் வச்சும் வேகலை அப்படின்னா நீங்கள் பத்து நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நல்லா வேகணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சோம்னா எல்லாமே ஒன்றா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா சேர்த்தாச்சு. இதை நல்லா பிரட்டி விட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
பார்த்திங்களா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க நம்மளோட காலிஃப்ளவர் ஃப்ரெஷ் பட்டாணி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு கிரேவி இல்லைன்னா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை எது கூட வேணாலும் சாப்பிட்லாம். சாதம், சப்பாத்தி, இது ரெண்டுக்கும் பெஸ்ட்டு காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.